Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெங்காயம்லாம் வந்து மொத்தமாக வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். சில நேரங்களில் பார்த்தோன்னா அது சீக்கிரமாக வந்து அழுகி போகிற மாதிரி ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி எடுத்துகிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து நம்ம வெங்காயம் போட்டு வச்சுருக்க தட்டுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எதுக்காக நம்ம அரிசி போட்டு வைக்கிறோம் அப்படின்னா வெங்காயத்தில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த அரிசி வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வந்துட்டு வெங்காயம் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சாப்பிங் போர்டெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சில நேரம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி வந்து க்ரிப் இல்லாமல் ஆடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து ரப்பர் பேண்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு எந்த பக்கம் உங்களுக்கு வந்து க்ரிப் இல்லாத மாதிரி இருக்கோ அதில் வந்து மாட்டி விட்டுருங்க. எனக்கு இந்த சைடில் தான் வந்துட்டு அது வந்து சப்போர்ட் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் இதில் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஆடவே செய்யாது, நல்லா வந்து ஸ்ட்ராங்காகவே நிற்கும். இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து காய்கறி வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா வந்து க்ரிப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். இதுக்காக நம்ம இந்த ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு சைடுமே வந்துட்டு ரப்பர் பேண்ட் மாட்டிக்கலாம், கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? முக்கியமாக வந்து பார்த்தோன்னா மழைக்காலங்களில் கரண்ட்டு போனப்போ இதை வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக வந்து எரிஞ்சு முடிச்சிரும். இதை வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் வந்துட்டு நின்று எரியறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த உப்பை இந்த மெழுகுவர்த்தியோட திரி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதில் சுற்றி வந்து வச்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மெழுகுவர்த்தியை வந்து பற்ற வச்சுக்கலாம். வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வரைக்கும் மெழுகுவர்த்தி வந்து நின்று எரியும். இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மழைக்காலத்தில் வந்து இந்த டிப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு நம்ம மெழுகுவர்த்தி வந்து ஏற்றி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் எதுவுமே வந்து தேவையில்லை. அந்த மாதிரி தேங்காய் சிரட்டை இருந்துச்சு அப்படின்னாலே போதும். இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து க்ரிப்பாக வந்து நிற்கும். நமக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த மெழுகு வந்து வெளியில் சிந்தாது. இந்த மாதிரி வந்து சிரட்டைக்குள்ளேயே அது வந்து கலெக்ட் ஆகிடும். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னாலும் மெழுகுவர்த்தி வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் நின்று எரியும். அதாவது மெழுகுவர்த்தியோட பாதி அளவில் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னாலும் மெழுகுவர்த்தி வந்து ரொம்ப நேரம் நின்று எரியும். இந்த டிப்பையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெருங்காயத்தூள் டப்பா வந்து வச்சுருப்போம். அது காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனிமேல் வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியில் இந்த பெருங்காயத்தூள் டப்பா வந்து போட்டு வச்சுருங்க. அதை வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் ஓப்பனில் இருக்க மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அரிசியில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது.
லைட்டாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த பெருங்காயத்தூளோட வாசனை வந்துட்டு அந்த அரிசி ஃபுல்லாகவே வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதனால் அரிசியில் வண்டு புழு பூச்சி வந்து வைக்கவே வைக்காது. இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உடச்ச தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்துட்டு சில நேரங்களில் வந்து வச்சுருப்போம். இதை வந்து எப்படி கெட்டு போகாமல் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த தேங்காவை ஓட்டோடே வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு அந்த தேங்காய் வந்து அப்படியே வந்து உள்ளே போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே உப்பு போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வந்து உள்ளே சேர்த்துட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி போட்டுட்டு தேங்காய் வந்து மூழ்கிற அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டெய்லி வந்து இந்த தண்ணியை மட்டும் மாற்றிக்கோங்க. தண்ணி மாற்றுறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை வந்து மூழ்கிற மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழுகி போகாது. இந்த உப்பு கலந்த தண்ணிக்குள்ளே தேங்காய் வந்து இருக்கிற வரைக்கும் தேங்காய் வந்து சீக்கிரமாக அழுகி போகாது. இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், வெளியிலேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னாலும் வெளியில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலும் ரொம்ப நாள் வரைக்குமே தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். டெய்லி வந்து தண்ணி மட்டும் மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் உப்பெல்லாம் வாங்கி இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலேயோ இல்லாட்டி நீங்கள் வந்து ஜாடியிலையோ வந்துட்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் வந்து பார்க்கும்போது சீக்கிரமாக வந்து தண்ணி விட்டு போன மாதிரி ஆகிடும். இதுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ் குச்சி வந்து ஏதாவது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐஸ் குச்சியை ரெண்டாக வந்து ஒடிச்சிக்கிறேன்னா இந்த உடச்ச ஐஸ் குச்சியை இந்த உப்புக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் கூட தண்ணி விட்டு போகாது. இந்த மாதிரி வந்து நம்ம ஐஸ் குச்சி வந்து போட்டு வைக்கிறப்போ அதில் உள்ள ஈரப்பதத்தெல்லாம் வந்து இந்த குச்சி வந்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் இந்த உப்பு வந்து காலியாகிற வரைக்கும் உப்பு வந்து தண்ணி விட்டு போகாது. இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் முட்டை வந்து அதிக அளவில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும் இல்லையா? அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து முட்டை தட்டில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. முட்டையோட கூர்மையான பகுதி வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்டே இருக்க எல்லா முட்டையுமே அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். கூர்மையான பகுதி வந்து மேல் பக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்டே இருக்க எல்லா முட்டையுமே முட்டை தட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லாட்டி சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு இந்த கூர்மையான பகுதி இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிட்டாலே போதும். அந்த அளவு தான் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி வந்து கூர்மையான பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா 2-3 வாரம் வரைக்கும் கூட முட்டை கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து தடவிட்டு நீங்கள் வந்து எப்பவும் போல் வந்து மூடி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். துணிகள்லாம் வந்து நம்ம துவைச்சி காய போடுறப்போ எப்போவும் வந்து இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் வந்து காய போட்டிருப்போம். அதாவது முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து காய போட்டிருப்போம். இது வந்து வெயில் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிரும். ஆனால் மழை காலத்தில் வந்துட்டு இது வந்து காயாது. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா காயாது. காயறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கு வந்து மழை காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து துணி காய போடுங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய துணி வந்து ஒன்றும் மேலும் கீழுமா இருக்கிற மாதிரி வந்து காய போடுங்க. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து காஞ்சி கிடைக்கும். ரொம்ப தின்னாக இருக்கக்கூடிய துணிகளை மட்டும் இல்லாமல் நல்லா திக்காக இருக்கக்கூடிய துணிகளை கூட இந்த மாதிரி வந்து நம்ம காய போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து காஞ்சிரும். முக்கியமாக வந்து மழை காலங்களில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபோனில் நம்ம ஏதாவது வந்துட்டு வீடியோ பார்த்துட்டே வந்து சமைச்சிட்ருப்போம், இல்லை வேறு ஏதாவது வேலைகள் பார்த்துட்ருப்போம். அப்போ ஃபோனுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு வந்து வைக்கிறதுக்கு நமக்கு வந்து நிறையா திங்ஸ் எல்லாம் நம்ம தேட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி டைமில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வாட்டர் பாட்டிலில் நான் வந்து மேலே கீழே ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்ட் வந்து மாட்டி விட்டுக்கிறேன். மாட்டிட்டு அதுக்குள்ளே ஃபோனை வந்து இந்த மாதிரி வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் ஃபோனை இந்த மாதிரி அழகாக இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மொபைல் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிரும். இதை நீங்கள் வந்துட்டு வேலை பார்க்குறப்போ இல்லை கிச்சனில் சமையல் பண்ணுறப்போ கூட இந்த மாதிரி வீடியோ போட்டு விட்டுட்டே வந்துட்டு நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நம்ம மொபைல் ஸ்டாண்ட் வந்து தனியாக வாங்கி வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது வச்சு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ரெண்டே ரெண்டு ரப்பர் பேண்டு ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தாவே போதும். இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம டைரி எழுதுவோம், இல்லாட்டி நம்ம குழந்தைங்க ஏதாவது வந்துட்டு ஹோம்ஒர்க்லாம் பண்ணுறப்போ இந்த மாதிரி நோட்டு புக்கிலலாம் வந்து எழுதிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா ஃபேன் ஓடுறதுனால அந்த பக்கங்கள் வந்து பறந்துட்டுருக்கும் பேப்பரெல்லாம். அதுக்கு வந்து இந்த ரப்பர் பேண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓரங்களில் மாட்டி விட்டுடலாம். இப்போ நீங்கள் வந்து ரைட் சைடு எழுதுறீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ஓரத்தில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் உள்ள பேப்பர் வந்து பறக்காது. இதே மாதிரி நீங்கள் லெஃப்ட் சைடு எழுதுறீங்க அப்படின்னா ரைட் சைடில் நீங்கள் ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுக்கோங்க. சாதாரண ஒரு ரப்பர் பேண்டை இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைப்பீங்க. அவ்வளோ அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில டைம் படிக்கிறப்போ நமக்கு வந்து பேஜ் பறக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டு படிக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி சம்டைம்ஸ் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு திருப்பி வந்து தேடுறப்போ அந்த பக்கத்தை நம்ம தேட தேவையில்லை. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருக்கிறதுனால அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சார்ஜர்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ சி டைப் பின்னும் வச்சுருப்போம், நார்மல் பின்னும் வச்சுருப்போம். ரெண்டத்தையுமே ஒரே இதில் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சார்ஜ் போட்டுட்ருப்போம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுறப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு டைம் யூஸ் பண்ண பின்னை ஒரு இடத்துல வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் அதை போடுறதுக்கு வந்து தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி தேடுற பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ஒயருமே எடுத்துக்கோங்க. ரெண்டு ஒயருமே எடுத்துகிட்டு சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி சென்டரில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இப்படி வந்து சுற்றி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு ஒயருமே ஒரே இடத்துல இருக்கும். நம்ம வந்து எந்த டைம் எந்த பின்னை யூஸ் பண்ணணுமோ அந்த டைம் வந்து அந்த பின்னை யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அடுத்த பின்னை நம்ம வந்து தேட தேவையில்லை, பக்கத்துலேயே இருக்கிறதுனால கரெக்டாக பார்த்து நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அவசரப்பட்டு தேடிட்டு இருக்க தேவையில்லை. நிறைய டைம் வந்து டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வேலை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.